ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, டூ டேஸ்க்கு முன்னாடி நம்ம போஸ்ட் பண்ண இந்த லாஸ்ட் வீடியோ இருக்குது பாருங்கள். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்குள்ளே மானிட்டேஷன் வாங்கலைன்னா இனி மானிட்டேஷன் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவுக்கு நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். உங்களுக்கு யாருக்காவது உங்களோட கேட்டகிரி மேலே நீங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் மேலே எனி டவுட்ஸ், நம்ம இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுனால நமக்கு மானிட்டேஷன் கிடைக்குமா, இல்லை இந்த வீடியோவால் நம்மளால் மணி ஏர்ன் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லா கமெண்ட்டுக்குமே ஆன்சர் பண்ணிட்டேன். அவங்களோட சேனலை நான் செக் பண்ணி ப்ராப்பராக அவங்களோட சேனலில் என்ன மிஸ்டேக் இருக்கோ அதை நான் வந்து ஒன் லைனில் வந்து நான் கொடுத்துருப்பேன். ஆனால் அவங்களோட சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வீடியோ வந்து நம்ம வீடியோஸ்க்கு எந்த பொசிஷனில் வந்து கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணணும், ஷார்ட்ஸ் வீடியோக்கு எந்த மாதிரி பொசிஷனில் கேமரா ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. தம்ப்லைன் வந்து இன்னும் ப்ராப்பராகவே ரெடி பண்ணலை. நம்மளோட சேனலை ரெகுலராக பார்த்துட்டு ரெகுலராக கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இன்னமும் சேஞ்ச் பண்ணலை. டைட்டில் எப்படி கொடுக்கணும், டிஸ்கிரிப்ஷன் எப்படி கொடுக்குறோம், கீவேர்ட்ஸ் கூட இன்னும் செட் பண்ணல. அது போக இன்னும் நிறைய மிஸ்டேக் பண்ணி வச்சுருக்குறாங்க. அவங்க சொன்னவங்க எல்லாரோட சேனலையும் நான் விசிட் பண்ணி பார்த்துட்டேன். அவங்கள்ட்ட நிறைய நிறைய மிஸ்டேக் இருக்குது. இன்னொரு விஷயம், நிறைய சேனலில் ரீயூஸ்டு கண்டென்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தெரியாமல் பண்ணக்கூடிய ஒவ்வொரு மிஸ்டேக்கும் உங்களோட மானிட்டேஷனை ரொம்பவே பாதிக்க போகுது. ஸோ இதுக்கான சொல்யூஷனாக, அதாவது நம்ம உமா ஃப்ரம் தென்காசி சேனலை யாரெல்லாம் விசிட் பண்ணி பார்க்குறாங்களோ, ஜென்யூனாக நம்புறீங்களோ அவங்க மட்டும் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணியிருக்கிறோம். யூடியூப் டிப்ஸ்ன்னு சொல்லி இருக்குதா, இந்த ஜாயின் பட்டனில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டி டு ரிப்ளை கமெண்ட், உங்களோட கமெண்ட்ஸுக்கு முதலிடம் கொடுக்கப்படும். யூடியூப் சம்மந்தமான அனைத்து டவுட்டுகளையும் நம்மளோட உமா ஃப்ரம் தென்காசி சேனலோட மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக யூடியூப்பில் நம்மளோட மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கப்படும். விருப்பம் உள்ளவர்கள் நம்மளோட மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஜாயின் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நான் ரொம்பவே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இவ்வளோ தான். உங்களோட சேனலில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்குள்ளே எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் மானிட்டேஷன் ஆன் பண்ணுறதுக்கு உமா ஃப்ரம் தென்காசி சேனலோட மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay, bye.